இயற்கையை காத்து இன்பமாக வாழ ஓணம் திருநாளில் உறுதியேற்போம் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருவோணம் திருநாளை கொண்டாடும் மலையாளம் பேசும் மக்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். வாமனனால் பாதாளத்தில் தள்ளப்பட்ட மகாபலி மன்னன் ஆண்டுக்கு ஒருமுறை வெளியே வந்து தமது மக்களை சந்திக்க செல்லும் நிகழ்வுதான் திருவோணம் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் மகாபலி மன்னனை மட்டும் வரவேற்பதற்கான நாள் அல்ல. வாழ்க்கையில் நாம் அனுபவித்து வரும் துன்பங்களை விலக்கி இன்பங்களையும் வரவேற்பதற்கான நன்னாள் ஆகும். அந்த வகையில் ஓணத்தை வரவேற்போம். ஓணம் திருநாள் அன்பை வலியுறுத்துவதோடு நமக்கு வாழ்க்கை பாடமாகவும் திகழ்கிறது. இயற்கை மீது அனைவரும் அன்பு காட்ட வேண்டும் என்பதுதான் ஓணம் சொல்லும் பாடம். இந்த ஆண்டு வயநாடு நிலச்சரிவுகள் மலையாள மக்களின் மகிழ்ச்சியான ஓணம் கொண்டாட்டத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இயற்கைக்கு இணக்கமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்தால் எந்த பேரழிவும் நம்மை தாக்காது. அதன் மூலம் மகிழ்ச்சி, வளம், அமைதி, அன்பு, பாதுகாப்பான எதிர்காலம் உள்ளிட்ட உன்னத நிலையை உருவாக்க திருவோணம் திருநாளில் நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள செய்தியில், உலகம் முழுவதும் வாழும் மலையாள மக்களுக்கு ஓணம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மகாபாரதத்தில் கர்ணனின் வள்ளல் குணத்தை பயன்படுத்தி அவரது உயிர் எப்படி நயவஞ்சகமாக பறிக்கப்பட்டதோ அதேபோல்தான் மகாபலியின் உயிரும் பறிக்கப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை மகாபலி மன்னன் மக்களை காண வரும் நாளே திருவோணம் திருநாளாக உலகம் முழுவதும் வாழும் மலையாள மக்களால் மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓணம் திருநாள் அறுவடை திருநாள், மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை நிறைக்கும் திருநாள். தமிழர்களின் கலாச்சாரமே எல்லோரும் எல்லாமும் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான். ஓணம் திருநாள் வலியுறுத்துவதும் அதைத்தான். அந்த வகையில் தமிழ் பண்பாட்டிற்கும் ஓணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. தமிழ் இலக்கியத்திலும் இது தொடர்பான குறிப்புகள் காணப்படுகின்றன. கடவுளின் பூமி என்றும் இயற்கையின் சொர்க்கம் என்றும் போற்றப்படும் கேரளம் வளம் கொழிக்க வேண்டும். ஓணம் திருநாளைப் போலவே எல்லா நாட்களிலும் மக்கள் மகிழ்ச்சியாக வாழவும் அன்பு, அறம், அமைதி, சகோதரத்துவம், சமத்துவம், மனித நேயம் ஆகியவை தழைத்தோங்கவும் வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.